ஜெய் பகவதி. பணவரவு அதிகரிக்கணும், கடன் நிவர்த்தி ஆகணும், செய்யக்கூடிய தொழில ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா வெந்தயம் ஒரு அற்புதமான ஒரு மாந்திரீகத்துக்கு தாந்திரீகத்துக்கு ஒரு அற்புத பொருள். இதை வந்து ஒரு மூலிகைன்னே சொல்லுவோம். பொதுவாகவே வைத்தியத்தில் இதை ஊற வச்சு இரவுல ஊற வச்சு காலையில் அதை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா குடல் புண்ணு ஆறும், உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட வெந்தயத்தை பச்சை துணி துளியோண்டு கிழிச்சு அதில் துளி வெந்தயத்தை வச்சு முடிஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை 3 செவ்வாய்க்கிழமை 3 வெள்ளிக்கிழமை அதை என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை ரூமில் இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேப்பரில் ஓம் சுக்ராய நமஹா அப்படின்னு அதை எழுதி அந்த பேப்பரை ஒரு தாம்பாளத்தட்டை வச்சு அது மேலே வெத்தலையை வடக்க நுனி இருக்கிற மாதிரி வச்சு அது மேலே இந்த முடிச்சு வெந்தயம் முடிச்ச வச்சு வழிபட்டுட்டு ரொம்ப சிறப்பு. அந்த முடிச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த கிழமைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொழில் செய்யக்கூடிய இடம் வீட்டில் பீரோவில் வச்சு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும். ஜெய் பகவதி.